வணக்கம். இன்னைக்கு நாம ஜூன் 26, 2025 தேதியிட்ட ஒரு முக்கியமான விசாரணை அறிக்கைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது நடிகர் கிருஷ்ணா சம்பந்தப்பட்ட அந்த கொகெயின் வழக்கு பத்தினது. மே 22ல நடந்த பப்ல நடந்த சண்டையில ஆரம்பிச்ச விசாரணை அது எப்படி ஜூன் 26ல நடிகர் கிருஷ்ணா குலசேகரன் கைது வரைக்கும் போச்சுங்கிறத இந்த ரிப்போர்ட் சொல்லுது. சோ இந்த ரிப்போர்ட் வச்சு அந்த நிகழ்வுகளையும் ஆதாரங்களையும் கொஞ்சம் வரிசையா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி, பார்க்கலாமா?
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன இன்சிடென்ட் அது எப்படி இவ்ளோ பெரிய ஒரு போதைப் பொருள் நெட்வொர்க் விசாரணைக்கு போயிருக்கு பாருங்க. குறிப்பா இதுல சினிமா துறையை சேர்ந்தவங்க சம்பந்தப்பட்டதால இதுக்கு ஒரு கூடுதல் கவனம் கிடைச்சிருக்கு. நாம வந்து இந்த ரிப்போர்ட்ல இருக்கிற தகவலை மட்டும் வச்சு பேசுவோம், ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த டைம்லைன் படி போயிடலாம். ஜூன் 17 அன்னைக்கு என்ன ஆச்சு?
ஜூன் 17ல வந்து பிரதீப் குமார்னு ஒருத்தரையும் கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் அப்படின்னு இன்னொருத்தரையும் 11 கிராம் கொக்கைனோட அரெஸ்ட் பண்றாங்க.
ஓஹோ.
அந்த விசாரணையில பிரதீப் வந்து டி பிரசாத்னு ஒருத்தருக்கு, அதாவது முன்னாள் அதிமுக பிரமுகர்னு சொல்றாங்க, அவருக்கு போதைப் பொருள் கொடுத்ததாவும் அவர் அதை நடிகர் ஸ்ரீகாந்துக்கு வித்ததாவும் சொன்னதா இந்த அறிக்கை சொல்லுது.
அப்போ இங்க இருந்து தான் இந்த விஷயம் நடிகர்கள் பக்கம் திரும்புது.
ஆமா, இது ஒரு முக்கியமான திருப்புமுனை மாதிரி தெரியுது.
அப்புறம் ஜூன் 23 ஸ்ரீகாந்த் வீட்ல சோதனை நடந்திருக்கு. அங்க 1 கிராம் கொக்கைன் அப்புறம் 7 காலி பாக்கெட்ஸ் கிடைச்சிருக்கு. உடனே ஸ்ரீகாந்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் விசாரணையில கிட்டத்தட்ட ஒரு 40 தடவை கொக்கைன் வாங்கினதாவும் அதுக்கு டிஜிட்டலா ஒரு 4,72,000 ரூபாய் வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணினதாவும் ஒப்புக்கிட்டதா ரிப்போர்ட் சொல்லுது.
சரிதான். இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஆதாரமா இருக்கும் போலீஸ்க்கு.
அது மட்டும் இல்ல, அவர்தான் போதை பார்ட்டிகள்ல கிருஷ்ணாவும் அடிக்கடி கலந்துகிட்டார்னு பேரையும் சொல்லிருக்காரு.
ஓ, அப்போ ஸ்ரீகாந்த் வாக்குமூலம் தான் கிருஷ்ணா மேல கவனம் திரும்ப காரணம்.
கரெக்ட். அடுத்த நாளே ஜூன் 24ல கிருஷ்ணாவுக்கு சம்மன் போகுது. ஆனா அவர் தலைமறைவாகிட்டாதான் சொல்றாங்க. கேரளாவுக்கு போயிட்டு தான் தகவல்.
அப்புறம்
அவரை பிடிக்க ஒரு 5 பேர் கொண்ட ஸ்பெஷல் டீம்லாம் ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
சரி.
ஆனா ஜூன் 25ல கிருஷ்ணாவே வழக்கறிஞர்களோட நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஜராயிடுறாரு. ஆனா அவர் போதைப் பொருள் யூஸ் பண்ணலன்னு மறுக்கிறாரு. தனக்கு நுரையீரல் அலர்ஜி, ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு உடல்நிலை காரணங்களை சொல்றாரு.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அவர் குற்றச்சாட்டை மறுக்கிறாரு.
அதே நாள்ல பெசன்ட் நகர்ல இருக்கிற அவர் வீட்லயும் 2 மணி நேரம் சோதனை நடந்திருக்கு. தடயவியல் சோதனைக்கு சில பொருட்களை எடுத்திருக்காங்க.
அந்த தடயவியல் ரிப்போர்ட் ரொம்ப முக்கியம் அப்போ.
ஆமா, அன்னைக்கே கிருஷ்ணாவுக்கு மெடிக்கல் டெஸ்டும் நடந்திருக்கு.
ஓகே, சோ ஒரு பக்கம் மறுப்பு, இன்னொரு பக்கம் போலீஸ் ஆதாரங்களை திரட்டுறாங்க, சோதனை, மெடிக்கல் டெஸ்ட்னு.
கடைசியா ஜூன் 26 அன்னைக்கு தான் ஒரு 17 மணி நேர விசாரணைக்கு பிறகு கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்றாங்க.
17 மணி நேரமா?
ஓகே, இதுக்கு ஆதாரமா எதை காட்டுறாங்கன்னா போதைப் பொருள் வாங்குனதுக்கும் பயன்படுத்தினதுக்குமான சான்றுகள், அப்புறம் ஸ்ரீகாந்த் மற்றும் அந்த சப்ளையர் பிரசாந்த் இவங்களோட வாக்குமூலங்கள்.
அந்த பிரசாந்த் என்ன சொல்லியிருக்காரு?
பிரசாந்த் தீங்கராய் படப்பிடிப்பு சமயத்திலையும் Chennai யில நடந்த சில பார்ட்டிகள்லயும் கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்தும் கொக்கேன் யூஸ் பண்ணினதா சாட்சி சொல்லியிருக்காருன்னு அறிக்கை சொல்லுது.
சரிதான்.
இவங்களோட சேர்த்து கெவின்னு இன்னொருத்தரையும் கைது செஞ்சிருக்காங்க.
அவர்கிட்ட இருந்தும் கொஞ்சம் கொக்கெயின், மெத்தம்பெட்டமைன், MDMA இதெல்லாம் கிடைச்சிருக்கு.
அப்போ இது ஒரு பெரிய நெட்வொர்க்கா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இவங்க மேல NDPS சட்டத்துல வழக்கு போட்டிருக்காங்க. அது ரொம்ப கடுமையான சட்டம் இல்லையா?
நிச்சயமா. NDPS சட்டம் வந்து போதைப்பொருள் வழக்குகள்ல ரொம்ப தீவிரமா பார்க்கப்படும். விசாரணை இன்னும் தொடருதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா, இந்த ரிப்போர்ட் படி பார்த்தா ஸ்ரீகாந்தோட வாக்குமூலம், டிஜிட்டல் பணம் அனுப்புன ரெக்கார்ட்ஸ், பிரசாந்தோட சாட்சியம் இதெல்லாம் முக்கியமான ஆதாரங்கள்.
ஆனா ரெண்டு முக்கியமான விஷயம் பெண்டிங்ல இருக்கு. ஒன்னு, கிருஷ்ணா வீட்ல எடுத்த பொருட்களோட தடயவியல் ரிப்போர்ட். இன்னொன்னு அவரோட மெடிக்கல் டெஸ்ட் ரிப்போர்ட்.
கரெக்ட். அந்த ரிப்போர்ட்ஸ் வந்தாதான் இந்த கேஸ் இன்னும் வலுவாகுமா இல்லையான்னு தெரியும்.
ஆமா, அது வரைக்கும் வாக்குமூலங்கள் ஒரு பக்கம், மறுப்பு இன்னொரு பக்கம்னு தான் இருக்கும். அறிவியல் பூர்வமான ஆதாரம் ரொம்ப முக்கியம் இதுல.
அப்போ இப்போதைக்கு இந்த ரிப்போர்ட் சொல்றது இதுதான். ஒரு பப் சண்டையில ஆரம்பிச்ச விஷயம் பல கைதுகள் வழியா ரெண்டு நடிகர்கள் வரைக்கும் நீண்டிருக்கு. வாக்குமூலங்கள் அடிப்படையில கைது நடந்திருக்கு. ஆனா ஃபைனல் சயின்டிபிக் எவிடன்ஸ் இன்னும் வரல.
கரெக்ட். இது வந்து இந்த மாதிரி வழக்குகள் எவ்வளவு சிக்கலானதுன்னு காட்டுது. ஒரு ஆதாரம் மட்டும் போதாது, பல ஆதாரங்களை வச்சு உறுதிப்படுத்தணும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த தடயவியல் ரிப்போர்ட்டும் மெடிக்கல் ரிப்போர்ட்டும் வந்தா அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, அது இந்த வழக்கை நாம இப்போ பாக்குற விதத்தை எப்படி மாத்தும்? அது கிருஷ்ணாவோட மறுப்புக்கு வலு சேர்க்குமா, இல்ல போலீஸ் தரப்ப பலப்படுத்துமா? இதை பத்தி கொஞ்சம் யோசிங்க.